Hello friends, Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் Ilamathi க்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி ரொம்பவுமே பதட்டமாக Ilamathi யோட அப்பா அம்மா, ரிஷி, ரிஷியோட அப்பா அம்மா எல்லாரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம் அப்படின்னா Paraman Ilamathi பக்கத்துலேயே அப்படியே உட்காந்துருக்காரு. டாக்டர் வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வேறு போட சொல்கிறாங்க. இப்போ Ilamathi கிட்ட சொல்லிட்டு Paraman வந்து நேராக Ilamathi யோட கடைக்கு போய் அங்கே இருக்க ஒரு அக்கா கிட்ட அந்த ட்ரெஸ் அளவெல்லாம் கேட்டுட்டு வாங்கிட்டு வந்து இப்போ Ilamathi க்கு கொடுக்குறாங்க. Ilamathi வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ Paraman வந்து கலா அம்மா ஃபோன் பண்ணியிருக்காங்க நிறையா தடவை, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிளம்புறாங்க. Ilamathi ரொம்பவுமே எமோஷனலாக சூப்பராக பேசி அனுப்புகிறாங்க. இப்போ Paraman வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தா அப்படின்னா கலா அம்மா வந்து இப்போ மினிஸ்டர் வராருன்னு சொல்லிட்டு ஏற்பாடெலாம் பண்ணாமல் Paraman எங்கே போயிட்டான், ஃபோன் அடித்து எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கோவத்தில் பரமனோட ஃபோனை கட் பண்ணுறாங்க. கூட இருக்க அந்த ரஞ்சிதா இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து ரொம்ப கோவமாகவும் பேசுகிறாங்க. இப்போ Paraman வந்து ஃபோன் அடித்து பார்த்து எடுக்கலன்னதுமே சரி நம்ம நேர்லேயே போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க ஃப்ரெண்டுங்களாம் இருக்காங்களா, அந்த வண்டு அவங்களாம் இருக்காங்களா, அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி நிறைய ஏற்பாடெலாம் சொல்லி வச்சுட்டாங்க. இப்போ Paraman வந்து சூப்பராக ஒயிட் அண்ட் ஒயிட்டில் முழு அரசியல்வாதியாக வந்து இப்போ கலாமா முன்னாடி நிற்கிறாங்க. கலாமா ரொம்பவுமே கோவத்தில் தான் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மினிஸ்டர் வந்ததுக்கப்புறம் எல்லா ஏற்பாடும் சும்மா அடித்து தவிடு பொடி பண்ணுறாங்க. ஒவ்வொரு சர்ப்ரைஸும் பார்த்தோம் அப்படின்னா கலாமாக்கு Paraman பயங்கரமாக கொடுக்குறாங்க. கலாமா அப்படியே அதிர்ச்சி ஆகிடுறாங்க, என்னப்பா இப்படி கலக்கிறியப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பரம இல்லை அதாவது கலாமா கொடுக்குற சர்ப்ரைஸை பார்த்துட்டு மினிஸ்டர் அந்த பக்கத்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. அந்தளவுக்கு ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக பார்த்தா செய்கிறாங்க. இப்போ கலாமாக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இப்போ கூட இருக்க ரஞ்சித்துக்கிட்ட கேட்குறாங்க, எப்போ இதெல்லாம் செஞ்சாங்க Paraman அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் அரசியத்தில் அரசியலில் வந்து Paraman வந்து அப்படியே களை கட்டுறாரு. ஆனால் எப்போ வந்து கலாமா அவங்களோட சுயரூபத்தை காட்டுவாங்கன்னு தெரியல. அப்படியே இன்றைக்கான எபிசோட்டை ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டாங்க. ஏற்கனவே நம்ம லாஸ்ட்டாக பார்த்த ப்ரொமோவில் இருக்க மாதிரி இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ பார்த்தா Ilamathi யோட அப்பா அம்மா, அதே நேரத்தில் ரிஷி ரிஷியோட அப்பா அம்மா எல்லாருமே வந்திருக்க போகிறாங்க. வந்து என்ன இதுன்னு விசாரித்து இந்த விஷயம்லாம் கேட்டதுக்கப்புறம் இப்போ காந்திமதி இருக்காங்களா, அதாவது Ilamathi யோட அம்மா இருக்காங்களா, அவங்க வந்து பரமனை தூக்கி உள்ளே வைக்கணும் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேச போகிறாங்க. ஆனால் Paraman தான் எல்லாம் காப்பாற்றினாங்கிறது கண்டிப்பாக Ilamathi க்கு தெரியும். அடுத்து இப்போ இந்த விஷயம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் Paraman வந்து ஹாஸ்பிட்டல் வருவார். அப்போ இன்னும் என்ன எமோஷனல் நடக்க போகுது, அதே நேரத்தில் பரமனுக்காக இளம Ilamathi என்னெல்லாம் பேச போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். ஒருவேளை இன்றைக்கி ப்ரொமோ வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். ஆனால் வந்து இன்றைக்கான எபிசோடில் ப்ரொமோ எதுவும் வரல. பார்க்கலாம் நாளைக்கான எபிசோட் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.